காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் கூட உங்களை யாவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா. அந்த தேவாதி தேவன் தினந்தோறும் நம்மோடு இருந்து நம்மை, நம்முடைய குடும்பத்தை அவர் நேர்த்தியாய் வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அவரை நாம் தொழுது கொள்ளுவோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து இந்த காலை வேளையில கர்த்தருடைய நாமத்தை நாம் எல்லோரும் ஒரு மனதோடு நாம் மகிமைப்படுத்தலாம். ஆமென். தொடர்ந்து ஒரு ஒரு பாடலை கூட நாம் பாடுவோம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் என் கூட இருக்கும் துணையுமானார் என்கிற அருமையான ஒரு பாடலை நாம் எல்லோரும் இணைந்து தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி பாடுவோம். ஹல்லேலூயா. ஆமென். நல்லா எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுவோமா? தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். சொல்லுவோமா? தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும், பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும் பயப்பட மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடுக்கிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடுக்கிறார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணை. நல்ல அறிக்கை செய்து பாடுவோம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். அமர்ந்திருந்து அவரை நம் தேவன் என்று அறிவோம். அவரே உயர்ந்தவர், பெரியவர், இந்த உலகை ஆள்பவர். ஹல்லேலூயா. நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் அமர்ந்திருந்து இந்த அதிகாலை வேளையில் நம் தேவனே நம்மோடு இருக்கிறார். அவரே பெரியவர், உயர்ந்தவர், இந்த உலகை ஆள்பவர் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுவோமா? உம் அமர்ந்திருந்து அவரை தேவன் என்று அறிவோம். அமர்ந்திருந்து அவரை தேவன் என்று அறிவோம். உயர்ந்தவர், பெரியவர், உலகை ஆள்பவர். அவர் உயர்ந்தவர், பெரியவர், உலகை ஆள்பவர். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். என் தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவனம் உயர்ந்த அடைக்கலம். யாக்கோபின் தேவனம் உயர்ந்த அடைக்கலம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். ஆமென். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். ஹல்லேலூயா. அப்படியே எல்லாரும் இருக்கிற இடங்களை கண்களை மூடி உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் கர்த்தாவே. இந்த அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அப்படியே எல்லாரும் ஒரு மனதோடு ஹல்லேலூயா.
அமர்ந்திருந்து அவரை தேவன் என்று அறிவோம். அமர்ந்திருந்து அவரை நாம் தேவன் என்று அறிவோம். உயர்ந்தவர் பெரியவர் இந்த உலகை ஆள்பவர். அவர் உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். என் தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானா. ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் என் துணையுமானாம். ஆம் கர்த்தாவே, நீரே எங்கள் துணையாளர், எங்கள் தேற்றரவாளனாயிருந்து எங்களை தேற்றி அரவணைக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையும் கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியான கிருபைகளை தந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தை பாதுகாத்து நீர் வழி நடத்தும், பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுடைய அன்பில் அரவணைக்கப்பட்டு கிறிஸ்துவுடைய நாமத்தில் முற்றிலும் ஜெயம் தருகிற தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆம், அருமையான தேவஜனமே, ரோம நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்தை பாருங்களேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. எங்கள் அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மை அன்போடு நேசிக்கிற ஒரு தேவன் உண்டு. அவருடைய அன்பில் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த தெய்வத்தினாலே நாம் முற்றிலும் ஜெயம் எடுத்து ஜெயமான வாழ்வு வாழ்வதற்கு ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இன்றைக்கு கூட நான் இந்த பிசாசுடைய சில தந்திரங்களை நாம் அறிந்து எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயமான வாழ்வு வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்திருக்கிற சில வேத ரகசியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வது அது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அநேக நாமங்களிலே அழைக்கப்பட்டிருக்கிறார். வேதத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அநேக நாமங்கள், அதான் பக்தர்கள் பாடும் பொழுது யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், ஆயிரம் அல்ல பல நாமங்களில் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல பிசாசானவனுக்கு கூட அநேக பெயர்கள் இந்த உலக இந்த வேத புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டு அவனுடைய கிரியைகளை பற்றி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சில நாமங்களை, பிசாசுடைய நாமங்களை சொல்லி அந்த பிசாசுடைய கிரியைகளை அழிப்பதற்கு நாம் கர்த்தருடைய பலத்தை இந்த அதிகாலையில் வாங்கி கொள்ளுவோம். யோவான் சுவிசேஷம் பத்து பத்தை பாருங்க. அந்த பிசாசானவை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அவன் திருடன், கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் ஒன்று யோவான் மூணு எட்டு பாருங்க. அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறவன், நம்மை பாவம் செய்வதற்கு தூண்டுகிறவன். இன்னும் நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை பாருங்க. சிதறடிக்கிறவன், அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தானியேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் கடைசி நாட்களில் பிசாசானவன் அந்த பரிசுத்த ஜனங்களுடைய வல்லமையை சிதறடித்து அவன் ஆளுகை செய்வதற்கு எத்தனம் பண்ணுவான். இன்னும் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த கொம்புகளை காண்பிக்கிறார் ஆண்டவர். அப்படியே இந்த கொம்புகள் பரிசுத்தவான்களோட போராடி ஜெயமெடுப்பதை கண்டேன் என்று தானியேலின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் பாருங்கள், அவன் பொல்லாங்கன் என்று சொல்லி எபேசியர் ஆறு பதினாறு சொல்லுது. இன்னும் வஞ்சிக்கிறவன் என்று சொல்லி இன்னும் ஆறு பதினாறு அல்லது எபேசியர் ஆறு பதினொன்று இப்படிப்பட்ட பகுதிகளில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல நாமங்களில் சொல்லப்பட்ட இந்த பிசாசானவை குறித்து இன்னும் ஒரு நாமத்தை சொல்லி அந்த நாமத்தின் மூலமாக நாம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவன் ஒடுக்குகிறவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாறாவது இரு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை பாருங்க. அதில் எழுதப்பட்டு அவன் ஒடுக்குகிறவன். ஆம், அருமையான தேவச்சனமே, அநேக நேரங்களில் இந்த பிசாசானவன் பல ஒடுக்குதலை நெருக்குதலை கொண்டு வந்து நம்மை ஒரு வெற்றியான வாழ்வுக்கு வாழ விடாதபடிக்கு தடுத்து இந்த ஒடுக்குதலை கொண்டு வந்து நம்மை வஞ்சித்து அந்த வெற்றியான வாழ்வு வாழ்வதற்கு தடையாக இருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் பாருங்க, இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மோவாப்பே, துரத்திவிட்ட என் ஜனங்கள் உன்னிடத்தில் தங்கட்டும், சங்கரிக்கிறவனுக்கு தப்ப அவர்களை அடைக்கலமாயிரு, ஒடுக்குகிறவன் இல்லாமை போவான், சங்கரிப்பு ஒளிந்து போகும், மிதிக்கிறவன் தேசத்தில் இராதபடிக்கு ஒளிந்து போவான். ஒடுக்குகிறவன் அழிந்தே போவான், அந்த சங்கரிப்பு அழிந்து போகும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆம், அருமையான தேவச்சனமே, நெருக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கூக்குரலிட்டார்கள். கூக்குரலிடும் பொழுது அவர்களுக்கு ஒரு இரட்சகனையும் பலவானை அனுப்பி விடுவித்தார் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதான் நான் வாசிக்க கேட்ட ஏசாயா பத்தொன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை பாருங்க. அது எகிப்து தேசத்திலே சேனைகளின் கர்த்தருக்கு அடையாளமும் சாட்சியுமாயிருக்கும். ஒடுக்குகிறவன் நிமித்தம் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், அப்பொழுது அவர்களுக்கு இரட்சகனையும் பலவானையும் அனுப்பி விடுவிப்பார். இது திருஷ்டாந்தமாய் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த யாத்திராகம புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதிமூணாவது பதினாலு வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால், அங்கே மோசே ஜனங்களை கூட்டி, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், இன்றைக்கு திரள் கூட்டமான ஜனங்கள் எகிப்தியர்கள் உங்களை பின்தொடர்கிறார்கள், இன்று காண்கிற இந்த எகிப்தியனை இனி நீங்கள் காண மாட்டீர்கள் என்று சொல்லி அப்படியே மக்களை பயத்திலிருந்து திடப்படுத்தி அப்படியே அபிஷேகம் பண்ணப்பட்ட கோலை செங்கடலுக்கு நேராய் நீட்டி அந்த செங்கடலில் எதிரிகளெல்லாம் அமிழ்ந்து போய் ஒடுக்கிறவர்கள் இல்லாமே போனார்கள் என்று சொல்லி திருஷ்டாந்தமாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை சொல்லும் பொழுது கூட எனக்கு எனக்கு ஒரு முந்தின ஒரு நல்ல கர்த்தர் செய்த கிரியைகளை நினைவு கூறுவது இந்த நாளில் எனக்கு நலமாய் காண்கிறது. ஆம், அருமையான பிள்ளைகளே, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் அதிகாலையில் ஐந்து மணிக்கெல்லாம் முன்னாலே ஆயத்தப்பட்டு ஒரு கேரளா பகுதிக்காக நான் ஊழியத்துக்காக வாகனத்தில் கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பேராயத்துக்கு உட்பட்ட ஒரு சேகர திருச்சபை பகுதியாக நான் கடந்து போகும் பொழுது அந்த இடத்துல பேராயர் இல்லம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் போகும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, இங்கே பேராயர் இருப்பார்கள், பேராயத்துக்குள்ள இந்த போதகர் இருப்பார்கள், இவர்களை ஒன்று சந்தித்து விட்டு போய்விடலாமே என்று சொல்லி முன்னும் பின்னும் தெரியாது, பழக்கமில்லை. நான் அந்த இடத்துல இறங்கி அங்கே உள்ளே சென்று விட்டேன். அப்பொழுது அந்த திருச்சபை பக்கத்தில் அது வீடு இருக்கிறது. அவர் கேட்டார் என்னிடத்தில், பிரதர் நீங்கள் யார் என்று. அப்போ நான் சொன்னேன், இதோ ஒரு விடுதலையின் ஊழியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார், எனக்கு இந்த ஆலயத்தில் வந்து இந்த இல்லத்தை பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தை ஆவியானவர் ஏவினார், அதனால் நான் வந்துட்டேன். உடனே அவர் சொன்னார் பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியமான காரியம். அந்த போதகருக்கு மனைவிக்கு ஒரு அசுத்தாவி அந்த ஆண்டு கொண்டு இருந்திருக்கிறது. அப்பொழுதுதான் அவர் அங்கே அந்த சார்ஜ் எடுத்திருக்கிறார். அவருக்கு ஒரு வேதனை, தீய வார்த்தைகளை சொல்லுகிறது, அது அலக்களிக்கிறது. அவர் இங்கே நீ வீட்டில் இருந்தால் சரியாகாதே என்று சொல்லி அந்த ஆலயத்தை சுற்றி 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 ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி பாரத்தோடு ஜெபித்து கொண்டு அவர் வெளியே வருகிற அந்த நேரம் ஆண்டவர் என்னை அனுப்பி வைக்கிறார். அப்போ அவர் சொன்னார், தம்பி உங்களை ஆண்டவர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொல்லி. அப்பொழுது நான் அங்கே வீட்டு இந்த காரியத்தை சொன்னார். உள்ளே போய் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த அம்மா அலக்களிக்க அசுத்தாவினால் அலக்களிக்கப்பட்ட காட்சியோடு அங்கே நின்றார்கள். உடனே ஆண்டவருடைய நாமத்தில் ஜெபித்து நான் கடந்து சென்று விட்டேன். அன்றைக்குத்தான் அந்த அசுத்தாவி அங்கே இருந்தது. சில ஆண்டுகளுக்கு பின் அவர் கண்டு என்னை கண்டு சொன்னார், தம்பி இப்படிப்பட்ட காரியங்கள் எனக்கு நடந்தது என்று. ஆம், அருமையான தேவஜனம், இந்த சாட்சியை நீங்கள் பாருங்கள். முன்னும் பின்னும் தெரியாத ஒரு ஊழியக்காரனை அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டபடினால ஆண்டவர் அங்கே அனுப்பி வைக்கிறார். அவர்களுக்கு ஒரு விடுதலையையும் ஆண்டவர் கொடுக்கிறார். அதனால மனுஷனுக்கல்ல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, ஒடுக்கப்படுகிறவர்கள் தெய்வத்தை நோக்கி கூப்பிட வேண்டும். கூப்பிட்டால் அவர்களுக்கு இரட்சகனை அனுப்புவார், உதவி செய்கிறவர் அனுப்புவார், தேவ தூதர்களை அனுப்புவார், பரிசுத்த ஆவியை ஆண்டவருடைய பலத்த வல்லமையை ஆண்டவர் அனுப்புவார். அப்படி அனுப்பப்படும் பொழுது அந்த ஒடுக்குகிறவன் இல்லாமே போவான். யோ அந்த ஏசாயா பதினாறு அந்த நாளை பாருங்களேன், அதில் எழுதப்படுகிறது, ஒடுக்குகிறவன் இல்லாமே போவான், சங்கரிப்பு ஒளிந்து போகும் என்று சொல்லி அந்த ஆண்டுடைய வார்த்தை சொல்கிறது. வார்த்தை எவ்வளோ அழகாக சொல்லுறது பாருங்க. இன்னும் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம் நீங்கள் பாருங்க. அங்கே என் ஆலயம் காக்கப்படுவதற்கு நான் பாளையம் போடுவேன், ஒடுக்குகிறவன் எந்த வழியாய் வருகிறான் என்று என் கண்கள் நோக்கி கொண்டே இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நமக்கு அநேக மந்திரவாதிகளினால அல்லது தீய வல்லமைகளினால ஒடுக்குதல் வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த ஒடுக்குதல் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அந்த ஒடுக்குதல் எந்த இடத்திலிருந்து வருகிறது என்பதனை ஆண்டவர் கவனித்து அதை சுற்றிலும் பாளையம் போட்டு அக்கினி மதிலுமாயிருந்து உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி நீங்கள் மறந்து விடக்கூடாது. அதுதான் யோபுன் புஸ்தகத்தில் நீங்கள் ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை கூட நீங்கள் பார்ப்பீங்களானால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது, அந்த தந்திரக்காரனுடைய கைகள் காரியத்தை வாய்க்க விடாதபடிக்கு அவர் தந்திரக்காரனுடைய தந்திரத்தை அபத்தமாக்குகிறார். இந்த பிசாசின் தந்திரங்களை அபத்தமாக்குற ஒரு தேவன் உண்டு. அருமையான தேவச்சனமே, இன்னும் நீங்கள் பாருங்க, இந்த பிசாசானவனை பற்றி நீங்கள் தெளிவாய் அறிந்து கொள்ளுங்கள். அங்கே யூதா நிருபம் ஆறாவது ஒன்றா ஒரு அதிகாரம் இருக்குது, ஆறாவது வசனத்தை பாருங்க. இந்த ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தேவதூதர்களை நித்திய சங்கினிகளால் கட்டி தேவன் அடைத்து வைத்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால இந்த பிசாசின் வல்லமைகள் அந்த அந்த அடக்கப்பட்டிருக்கிறது. அதான் கொலோசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு வசனத்தை பாருங்க. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி சிலுவையிலே ஆண்டவர் ஜெயம் எடுத்திருக்கிறார். ஆம், அருமையான தேவ ஜனமே, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரத்து பதினாறாவது வசனம், இன்னும் சில வசனங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை நீங்கள் கவனமாய் பார்த்து நீங்கள் அந்த பிசாசானவனை ஜெயம் எடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதுதான் ஒன்று யோவான் நாலு நாலு பாருங்க. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவனை ஜெயித்தீர்கள். அருமையான பிள்ளைகளே, பரிசுத்தாவினால் நிரம்பி பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று நீங்கள் பிசாசானவனை ஜெயம் எடுக்க வேண்டும். லூக்கா சுவிசேஷம் பத்து பத்தொன்பதை பாருங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, சகல அதிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. இப்படிப்பட்ட ஒரு பலத்த வல்லமை நம்மோடு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அஞ்சலி தந்திருக்கிறார். ஒரு ரெண்டு எபிரேயர் ரெண்டு பதினாலு பாருங்க. இந்த மரணத்தின் அதிபதியை தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்து ஜீவக்காலமெல்லாம் மரணத்தோடு மரண பயத்தோடு இருக்கிறவர்களுக்கு விடுதலையாக்கும்படிக்கு அவர் மரணத்தை ருசி பார்த்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட அந்த இரவுல ஒரு இல்லத்தில் கடந்து போகும் பொழுது ஒடுக்குதல் எந்த வழியாய் வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தி அதை அழிக்கும்படியான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதுதான் ஒன்று யோவான் மூணு எட்டை நீங்கள் பாருங்க. இந்த பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு தான் தேவகுமாரன் வெளிப்பட்டிருக்கிறார். அந்த அதிகாரத்தை உங்களுக்கும் எனக்கும் தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்று ஒன்பது பத்தை பாருங்க. உன் வாயில தேவனுடைய வார்த்தையை நான் வைத்தால் இந்த வார்த்தையை கொண்டு பிடுங்கவும் இடிக்கவும் களி அவிழ்க்கவும் கட்டவும் அழிக்கவும் உனக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். துரோகிகளாகிய நமக்கு வரங்களையும் வல்லமை வைத்திருக்கிறார். இந்த அதிகாலை நேரத்தில் பிசாசின் கிரியைகளை அழித்து ஒடுக்கிறவன் இல்லாமல் போட்டோம். நாம் முற்றிலும் ஜெயம் எடுப்போம். மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிப்போம். எல்லாவற்றையும் ஜெயம் எடுப்போம். இந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு செய்யும்படிக்கு இந்த ஆண்டு அதிகாலை இணைந்து நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியை ஹல்லேலூயா அதிகாலையிலே நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி என் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறீரே அப்பா. ஹல்லேலூயா. சங்கீதங்கள் வசனம் நூற்றி எட்டு நூற்றி ஒன்று எட்டிலே பக்தன் தாவீது சொல்லும் பொழுது, இந்த தேசத்தில் உள்ள இந்த தீய அதிகாரங்களெல்லாம் நான் அதிகாலையில வேர் அறுப்புண்டு போக நான் ஆண்டு கொள்ளுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பனே, இந்த அதிகாலை நேரம் எங்களை நீர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறீர், எங்களை வல்லமைப்படுத்தி இருக்கிறீர், சகல அதிகாரங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி மரணத்தின் அதிபதியை தம்முடைய மரணத்தினால ஜெயித்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தோடு இருக்கிற எங்களை விடுதலையாக்குவதற்கு மரணத்தை ருசி பார்த்து, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் எடுக்கிற கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் எல்லா நிலைகளிலும் ஜெயம் எடுத்து கர்த்தரை அறிகிற அறிவின் வாசனையோடு பரிபோட்டானா ஷிகாரா பாபா நகா துராஷிரி கபரபா அந்த ஒடுக்குகிறவன் இந்த நாளிலே இல்லாமே போகட்டும், அவன் இல்லாமே போவான், சங்கரிப்பு அழிந்து போகும். அப்படியே ஒடுக்குகிறவன் எந்த வழியாய் வருகிறான் என்று சொல்லி என் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிற ரிதிபோட்டானா தி ஷிகாரா பாபா பாபா நக துரோகனா ஆறு வாயில தேவனுடைய வார்த்தையை போட்டு பிடுங்கி எறிந்து சத்துருவை அதிசீக்கிரத்தில் காலின் மேல் மிதிக்கிற என் தேவனுடைய அதிகாரம் எங்களுக்கு தந்து கொம்பை இரும்பும் குழம்பை வெண்கலமாக்கி அதிகாரத்தை இந்த இரு அதிகாரிலே ஆண்டு கொள்ளுகிறோம். எல்லா இடத்திலையும் ஜெயம் எடுக்கிறோம். இந்த பிள்ளைகள் வெற்றியாய் வாழட்டும். நாங்கள் இன்று கண்ட எகிப்தியனை இனி காண மாட்டோம். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணினார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரங்களும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்டோம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றும் என்றும் சதா காலங்களிலும் உறுதியாய் வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய திரியையும் அருள் புரிவாராக.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு ஐந்து ஏழு மூன்று ஏழு ஏழு என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஆறு எட்டு எட்டு ஒன்று மூன்று மூன்று என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.